Hi everyone, welcome to Good Reviews channel.
நாம இன்னைக்கு பார்க்க போறது ரக்ஷன் நடிப்பில் தியேட்டர்ல ரிலீஸ் ஆன Marakkuma Nenjam படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட ஹீரோவான ரக்ஷன் ஸ்கூல் படிக்கும்போது ஒரு பொண்ணை லவ் பண்ணிருப்பாரு. பட் ஒரு சில காரணத்தினால அந்த பொண்ணுகிட்ட தன்னோட லவ்வை சொல்ல முடியாம போயிருது. அதனால ஸ்கூல்ல படிச்சு முடிச்சு 10 வருஷத்துக்கு அப்புறமும் அந்த ஸ்கூல் லைஃபையே நினைச்சிட்டு இருக்காரு. இந்த சமயத்துல ஹீரோ படிச்ச ஸ்கூல் மேல இன்னொரு பிரைவேட் ஸ்கூல் ஒரு கேஸ் ஃபைல் பண்றாங்க. அது என்ன கேஸ்னா, 2008ல 12th படிச்ச ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே புக்கை பார்த்து எக்ஸாம் எழுதி தான் பாஸ் ஆனாங்க அப்படின்னு கேஸ் போடுறாங்க. அதனால ஹீரோ படிச்ச 2008ல 12th படிச்ச ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே 3 மாசம் ஸ்கூலுக்கு போய் படிச்சு திரும்பவும் பாஸ் பண்ணணும்னு கோர்ட்ல ஆர்டர் போடுறாங்க. அதனால ஹீரோ அந்த சான்ஸை யூஸ் பண்ணி தன்னோட லவ்வை ஹீரோனி கிட்ட சொல்லலாம்னு முடிவு பண்றாரு. இதுக்கப்புறம் என்ன அடைஞ்சு ஹீரோ தன்னோட லவ்வை ஹீரோயினி கிட்ட சொன்னாரா இல்லையா, கடைசியா ஹீரோவும் ஹீரோயினியும் ஒன்னு சேர்ந்தாங்களா இல்லையா, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை யோகேந்திரன் டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல ரக்ஷன், தீனா, மாலினா, முனிஷ்காந்த், ஸ்வேதா வேணுகோபால் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ், படத்துல நடிச்ச ஒரு சில பேர் ஓகேவா நடிச்சிருக்காங்க. தீனாவோட ஒரு சில காமெடி நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. படத்துல காட்டின ஸ்கூல் லைஃப் போர்ஷன்லாம் சூப்பரா இருக்கு. படத்துல உள்ள பிஜிஎம் படத்துக்கு ஏத்த மாதிரி இருக்கு. சினிமாட்டோகிராஃபி நல்லா இருக்கு. இந்த படத்தோட மைனஸ், படத்துல நடிச்ச ஒரு சில பேரோட நடிப்பு நாடகத்தன்மையா இருக்கு. படத்துல உள்ள ஒரு சில காமெடி ஒர்க் அவுட் ஆயிருந்தாலும் இன்னும் ஒரு சில காமெடி சுத்தமா ஒர்க் அவுட் ஆகல. படத்துல உள்ள ஒரு கேரக்டர்ஸையும் ரைட்டிங்ல சரியா டிசைன் பண்ணல. படத்துல உள்ள நிறைய சீன்ஸ் ப்ரெடிக்டபிளா இருக்கு. படத்துல உள்ள லவ் போர்ஷனும் சரியில்லை. நிறைய லாஜிக் மிஸ்டேக் இருக்கு. மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா பிலோ ஆவரேஜான டிராமா மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை தேட்டர்ல பார்க்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.